HRA TN சார்ந்திருக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஒரு அசோசியேஷன்ஸ் இன்னைக்கு வந்து ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதில் நாங்களும் இதோட சேர்மன் திரு பாலாஜி, வைஸ் சேர்மன் ஜெயா போன்றவெல்லாம் இதில் கலந்துருக்கிறாங்க. குறிப்பாக இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்டது ஒரு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சராக எனக்கான ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமையாக பார்க்கக்கூடியது. இதில் அவங்க சொல்லக்கூடிய சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டிக்கான ஒரு செல் வந்து உருவாக்குறார்கள். சிஎஸ்ஆர் ஆக்டிவிட்டி என்று வரும்பொழுது ஏதோ ஒரு பொருளையோ அல்லது பணத்தையோ கொடுக்கிறது மட்டுமல்ல, ஒரு வேலை வாய்ப்பை உருவாக்கி தரக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு பணியாக ஸ்கூல்லேருந்து இப்போ காலேஜுக்கும் அவங்க வந்து ஃபோக்கஸ் பண்ணாங்க. ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ் வந்து எந்த அளவுக்கு நாங்கள் வந்து நேரடியாக ஸ்கூலுக்கே வந்து இப்போ ஆல்ரெடி நம்ம எப்படி நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக உயர்வுக்கு படிங்கிறது மூலமாகவும் சரி, அல்லது கல்லூரி கனவு என்பது மூலமாக, அதற்கு பிறகு கெரியர் அவங்களுக்காக ஸ்கில் டெவலப்மெண்ட்டை கொடுத்து அதன் மூலமாக எப்படி அவங்கள பணியில் அமர்த்துகின்ற வேலையை நம்முடைய மாண்பு தமிழ்நாட்டு முதலமைச்சரும் துணை முதலமைச்சரும் நான் முதல்வன் திட்டத்தின் மூலமாக செய்கிறார்களோ, அந்த நான் முதல்வன் திட்டத்தையும் இந்த HRA TNஐயும் எப்படி நம்ம இணைக்கலாம் என்கிற விதத்துக்கான ஒரு நல்ல ஒரு ஃபுட் ஆஃப் தாட் எங்களுக்கு கிடைச்சிருக்குது. கண்டிப்பாக நம்முடைய ஹானரபிள் டெப்டி சீஃப் மினிஸ்டர் இதை நாங்கள் கண்டிப்பாக கொண்டு செல்வோம். ஏன்னா இன்னைக்கும் சென்னையில் வந்து வேலை செய்கிறதுங்கிறது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கனவாக இருக்கக்கூடிய ஒரு இளைய சமுதாயம் இன்னும் ஆங்காங்கே படித்து கொண்டு தான் இருக்கிறாங்க. என்ன படித்தா அவங்க எந்தெந்த வேலைக்கு போகலாம் என்பதை வந்து எங்களுக்கு ஒரு அப்டேட் பண்ணுறது விதமாக இன்னைக்கு வந்து ஒரு ஹெச்ஆர் மென்டர்ஷிப்கான ஒரு ப்ரோக்ராமை, ஒரு இனிஷியேட்டிவை எங்களும் எடுத்து சொல்கிறோம். ஏன்னா இன்னைக்கு உண்மைதான், இன்னைக்கு வந்து ஒரு ட்ரெண்டில் இன்னைக்கு ஒரு டிகிரி படித்தா நாளைக்கு வேலை கிடைக்கும். பட் 5 வருஷத்துக்கு அது அப்சல்யூட் ஆகிடும் பொழுது கண்டிப்பாக அதற்கான வேலை வாய்ப்பு வேற அடுத்த கட்டத்துக்கு அது போயிடும். ஸோ அடுத்த 5 வருஷத்துக்கு என்னென்னலாம் தேவைப்படும் நம்முடைய நாட்டில், நீ 10th படிக்கும்பொழுது, நீ கல்லூரி முடிச்சுட்டு வரும்பொழுது அன்னைக்கு எது ட்ரெண்டில் இருக்குங்கிற அளவிற்கான ஒரு ஃபோர்ஸி பண்ணக்கூடிய அளவிற்கான ஒரு நாலேஜ் வந்து கொடுக்கறதுக்கு அவங்க தயாராக இருக்காங்கன்னு சொன்னாங்க. So happy. கண்டிப்பாக இப்போ ஏற்கனவே நம்ம வந்து ஒரு மாடல் ஸ்கூல் கான்செப்ட் நம்ம நடத்திட்டு இருக்கோம். அந்த மாடல் ஸ்கூல் கான்செப்ட் மூலமாக எங்களுடைய மெம்பர் செக்ரட்டரி மூலமாகவும் இவங்கள்ட்ட இருக்கிற அந்த ஐடியாஸ் வாங்கி கொண்டு அதை நாங்கள் எங்களுடைய ஸ்கூல் எஜுகேஷன் டிபார்ட்மெண்ட் எப்படி இன்கார்பரேட் பண்ணலாங்கிற பார்த்தோம். கண்டிப்பாக ஏன்னா நானும் ஒரு பட்டதாரி என்று சொல்றதை அந்த பட்டம் என்ன செய்ய போகிறது, வேலை கொடுத்தாதான் அந்த பட்டத்துக்கு மரியாதைங்கிற அளவுக்கு இன்னைக்கு அவங்க உழைக்க அவங்க தயாராக இருக்காங்க. அவங்களோட இணையறதுக்கு நாங்களும் தயாராக இருக்கோம்.
சார், 4ஆம் தேதி CEOs meeting சொல்லியிருக்காங்க.
Thanks. ஆமாம்,
10th 12th PublicExam 4ஆம் தேதி.
அன்னைக்கு அறிவிக்கிறோம், அன்னைக்கு 4ஆம் தேதி.
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.